योगी जी, मेरा अगला सवाल है राष्ट्रीय एकता और हिंदू एकता को लेकर। और योगी जी, ये संयोग की बात है कि आप मुख्यमंत्री भी हैं और आप महंत भी हैं और ऐसा कार्यक्रम आपके समय में हो रहा है और आपके जैसे भगवा धारण किए करोड़ों साधु संत प्रयागराज में मौजूद होंगे। तो मेरा सवाल यह है योगी जी, सीधा सवाल है कि क्या महाकुंभ, इस बार का महाकुंभ राष्ट्रवाद के साथ हिंदू एकता और सनातन को शिखर पे ले जाने का एक बहुत बड़ा अवसर है?
பாருங்கள், சனாதனம் எப்போதுமே சிகரத்தில் தான் இருந்திருக்கிறது. ஆகையால் தான் சனாதனம். அடுத்ததாக ஹிந்து ஒற்றுமையும் தேசத்தின் ஒற்றுமையும் ஒன்றை ஒன்று நிறைவு செய்வது. நான் ஒரு முறை கூறியதை ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். பிரிந்தால் பிளவுபடுத்தப்படுவோம். இதை சும்மா ஏதோ சொல்லவில்லை நான். வரலாறு இதற்கு சான்றாக இருக்கிறது. ஒன்றாக இருந்தால் பாதுகாப்பு. பிரதமரும் கூட திரும்ப திரும்ப இது பற்றி பேசியிருக்கிறார். ஒன்றாக இருந்தால் பாதுகாப்பு உறுதி. நினைவில் இருத்திக் கொள்ளுங்கள். வரலாறு இதையேதான் கற்பிக்கிறது, சான்றுகளை நமக்கு அளிக்கிறது. மேலும் 2017க்கு முன்பு இருந்த உத்தரப்பிரதேசம், இங்கிருந்து மக்கள் வெளியேறினார்கள். கைரானாவிலிருந்து, காந்தலாவிலிருந்து, சம்பலிலிருந்தும் கூட. ஆனால் இன்று மீண்டும் குற்றவாளிகளும் மாஃபியாக்களும் வெளியேறி வருகிறார்கள், தேச துரோகிகள் வெளியேறி வருகிறார்கள். இன்று குடிமக்கள் யாரும் வெளியேறுவதில்லை. ஏனென்றால் அவர்கள் பாதுகாப்பாக உணர்கிறார்கள். ஒரு விஷயம் பாருங்கள், இந்த ஒற்றுமையால் யாருக்கு பிரச்சனை? பிரச்சனை யாருக்கென்றால் சாதியின் பெயரால் கடை திறந்து வைத்திருப்பவர்கள், சமூக நல்லிணக்கத்தை சின்னாபின்னப்படுத்துபவர்கள், அவர்களுக்குத்தான் பிரச்சனை. யாரெல்லாம் அயல் நாட்டு பணத்தின் மூலமாக இந்த சமூகத்தை பிரிக்கும் வேலையை செய்கின்றார்களோ, இந்த சாதிவாத நாசகார சக்திகள் செய்து வரும் இந்த வேலையைத்தான் ஒரு காலத்திலே தேச துரோகிகள் செய்து வந்தார்கள். என்ன உணர்கிறேன் என்றால், யாரெல்லாம் சக்தி வாய்ந்த ஒரு பாரதம், நிறைவான பாரதத்தை விரும்புகிறார்களோ, பாதுகாப்பான பாரதத்தை விரும்புகிறார்களோ, அவர்கள் சாதிவாத கடைக்கு நிரந்தர மூடு விழா நடத்தும் பணியில் மும்முரமாக முன்வந்து முனைப்போடு ஈடுபட வேண்டும். என் கருத்து என்னவென்றால், இந்த இரண்டு சொற்களையும் பிரித்து பார்க்க முடியாது என்பதுதான். ஹிந்து ஒற்றுமை, மற்றும் தேச ஒற்றுமை இவை இரண்டும் ஒன்றை ஒன்று நிறைவு செய்வன. இவை ஒன்றுக்கொன்று மாறுபட்டவை அல்ல. மேலும் மகா கும்பமேளா ஏற்பாடு இது அதன் அற்புதமான உதாரணம். பாருங்கள், பிரதமர் மோடிஜி டிசம்பர் 13ஆம் தேதி அன்று மகா கும்பமேளாவின் ஏற்பாடுகளின் தொடக்கப் பணிகளை துவக்கினார். அப்போது அவர் பல விஷயங்களை பற்றி கூறியிருந்தார். அதில் ஒரு விஷயம், இந்த மாபெரும் ஏற்பாடு, இந்த பெரும் சங்கமம் சாதி பிரிவுகளின் வேறுபாடுகளுக்கு முடிவு கட்டுகிறது, பாலியல் வேறுபாடுகளுக்கு முடிவு கட்டுகிறது, தீண்டாமை என்ற வேறுபாட்டிற்கு முடிவு கட்டுகிறது. உலகத்தோரே, நீங்கள் காண வேண்டுமென்றால் கும்பமேளாவில் வாருங்கள். சாதி வேறுபாடு எங்கே? எங்கே பிராந்திய வேறுபாடு? எங்கே உட்பிரிவுகளுக்குள்ளே வேறுபாடு? அயல்நாட்டு எச்சங்களை தின்போர் மட்டுமே தேசத்திற்கு அவப்பெயர் ஈட்டும் பணியில் ஈடுபட்டு வருகின்றார்கள். நினைவில் கொள்ளுங்கள், எப்போது வரை நாம் இவர்களுடைய பசப்புரைகளுக்கு மயங்கியிருப்போமோ அதுவரை தேச ஒற்றுமைக்கு தீங்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும், கடந்த காலத்தைப் போலவே. இதை நாம் எந்த நாளும் மறந்துவிடக்கூடாது. மகா கும்பமேளா விஷமுறிவாக இருக்கும், ஒற்றுமையை உருவாக்கும், ஒற்றுமை ஓங்கும். கடந்த 10 ஆண்டுகளில் மோடிஜியின் தலைமையின் கீழ் பாரத தேசம் முழுமையான வளர்ச்சி கண்டது. பாரம்பரியம் மற்றும் வளர்ச்சியில் ஒருங்கே முன்னேறியது. அதற்கு ஒரு புதிய உயரத்தை அளிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த சாதனம் இது. லட்சோப லட்சம் சாதுக்கள் வருகிறார்கள், ரிஷி முனி புனிதர்கள் வருகிறார்கள். இவர்கள் சாதாரணமாக வருவதில்லை. தொலைவான காடுகளிலே, குகைக்குள்ளே பல பல ஆண்டுகளாக சாதனையில் ஈடுபடுகிறார்கள். மகா கும்பத்திற்கு வருகிறார்கள். யாருக்கு புற உலகோடு எந்த தொடர்பும் இல்லையோ, ஆன்ம சாதனையில் ஈடுபட்டு வருகின்றவர்களோ அவர்கள் இதிலே பங்கெடுக்க வருகிறார்கள். வருகிறார்கள், வந்து விட்டார்கள். மேலும் திவ்யமான காட்சிகளையும் இப்போது நாம் காணலாம். இவை புற கண்ணோட்டத்தோடு பார்ப்பவர்களுக்கு, பொருளியல் ரீதியாக பார்ப்பவர்களுக்கு நம்ப முடியாதவையாக அவர்களுக்கு தோன்றலாம். இவை அனைத்தையும் அங்கே காண முடியும். ஆகையினால்தான் இந்த ஏற்பாட்டுடன் எனக்கு இருக்கும் தொடர்புதான் என்னுடைய சௌபாகியம். இதில் சேவை புரியும் சந்தர்ப்பம் எனக்கு வாய்த்திருக்கிறது.